ஹலோ.
விட்ட காதை குறைகள் வாடு வெற்றி வேலவானே அருள்புரிவாய். தொட்ட காதை குறைகள் வாடு முக்கணரே அருள்புரிவாய். பழித்த காதை குறைகள் வாடு பழித்த காதை குறைகள் வாடு வாழ சரஸ்வதியே அருள்புரிவாய். அந்த அடிபாச்சு மாடசாமி பகவானிடம் என்ன கேட்கின்ற?
ஆமாம்மா. என்ன கேட்கின்றார்?
அப்பா பகவானே, இந்த ஆதி பொண்ணு கையில அறுத்தறிய ஆறு சேவா, இழுத்தறிய ஏழு கிடா, கன்று முடியா பன்றி குட்டி எனக்கு காவுக்குள்ளே வேணுமப்பா.
பகவானே, ஆமையா, 6 சேவல், 7 கிட்டா, ஆமையா, எனக்கு எல்லாமே வேணும் அம்மா.
ஆமா, அது மட்டுமல்ல, காராடு ஒரு பரனு,
வேற என்ன? நம்ம பால் ஆடு ஒரு பரன்னு,
காருமன்றி ஒரு பரனு, சூளாடு ஒரு பரனு, துள்ளு பன்றி ஒரு பரனு.
ஆமையா, ஒரு பரன்னு, ஆமா, துள்ளு பஞ்சி ஒரு பரன்னு.
ஆமா,
நல்லா கேட்டுக்கிடுங்க, ஒன்று குறைஞ்சா போக மாட்டேன்.
ஆமா, அது மட்டும் போதுமாப்பா?
எனக்கு போதும், நான் சொன்னது அத்தனை வேணும். அங்க இல்ல இங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அசைய மாட்டேன்.
சரி, ஆமா.
அது கொஞ்சம் காதாடி.
அப்ப பகவானே, இதெல்லாம் எனக்கு காணாது.
ஓ சரி சரி வேணும்.
இன்னும் என்னெல்லாம் வேணும்னு சொன்னா எப்பா எப்பா பகவானே, உங்க மகே மாயாண்டிக்கு, இந்த அடிவாசி மாடனுக்கு, இந்த ஆதி பொண்ணு கையிலே எனக்கு நரபலியும் வேணுமாப்பா, எனக்கு நரபலியும் வேணுமாப்பா.
என்னெல்லாம் வேணும்?
இந்த அழிவாசி சொன்ன போது அழிவாசி மாடசாமி அந்த பகவானிடம் கேட்டபோது, அங்க நரபலியும் கேட்டபோது, சாட்சாதே சிவபெருமான் அவருக்கு ஆங்கார கோபத்திலே அவரு திருநடனம் ஆடுதாரா. அங்க திருநடனம் ஆடும்போது அங்கு காலிருந்து சிலங்கதோடே அங்கு கணீர் என்று தெரிந்ததையா, அங்கு கணீர் என்று தெரிந்த போது அதிலிருந்து பாலகன்தான் அங்க மகுடம் நல்ல கத்தியோடு அங்க அழகாக தான் பிறந்தார். பகவானோடு இடமாதிலே, அங்கு பகவானோடு இடமாதிலே அங்க ஏது கேப்பார் பாலகன். அழிப்பாச்சி மாடசாமி.
ஆமாம்மா.
சாட்சாதி சிவபெருமானிடம்.
ஆமையா.
என்ன கேட்டாரு?
ஏம்மா, என்ன கேட்டா?
அப்பா பகவானே.
ஏ பகவானே.
அந்த பலியெல்லாம் எனக்கு காணாது.
அவ இனிமே என்னப்பா வேணும்?
எனக்கு என்ன பலி வேணும்?
என்ன பலி வேணும்?
எனக்கு நரபலி ஒன்று வேணும்.
ஐயா, ஐயா தங்கம். என் அழிப்பாச்சி சுடலை.
சரி.
இத்தனையும் கேட்டு அப்பா தந்தாச்சு. மலைக்கு போனேன்.
சரி.
பழம் கொண்டு வந்தேன். சந்தைக்கு போனேன்.
சரி.
ஆடு கொண்டு வந்தேன். காட்டுக்கு போனேன்.
சரி.
பன்னி கொண்டு வந்தேன்.
சரி.
ஐயா, நரபலிக்கு நான் எங்க போவேன்?
அப்ப பகவானே.
என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி.
எனக்கு நரபலி தந்தா மட்டும்தான்.
ஆமா.
நான் பூலோகம் போவேன்.
எப்ப பிடிவாதமான பிள்ளையா இருக்க.
அப்படி இல்லைன்னு சொன்னா.
ஆமா.
தில்லைவன கானகத்துல.
சரி.
இப்போ பிணம் இருந்து வேகுது.
தங்கம், போயிடாத, போயிடாத.
இப்ப இழுத்து கொண்டு கைலாச வாசல்ல போட்டுருவேன்.
எனக்கு நின்னுடா, நின்னு, நின்னு.
அப்ப பகவானே, எனக்கு இந்த ஆதி பொண்ணு கையில இல்ல.
என்ன? ஆமா ஐயா.
எனக்கு நரபலி தந்தாதான் நான் பூலோகம் போவேன்.
இப்ப அதுவும் உடனே வேணும்.
ஆமா. அப்படின்னு பிடிவாதமா கேட்காரு.
சரிதான்.
யார் யாரு?
நம்ம அழிப்பாச்சி மாயாண்டி.
இந்த அழிப்பாச்சி மாடசாமி.
சரி.
பிடிவாதமா கேட்ட உடனே பகவானுக்கு ஆங்கார கோபம் வந்தது.
ஆமா ஐயா. என்ன இருந்தாலும் கோபம் வருமில்ல.
ஆமா.
ஏமா ஓயாமே அழைக்கிறாரு.
சாட்சாதி சிவபெருமானுக்கு ஆங்கார கோபத்தில என்ன சொல்றாரு?
ஆமா ஐயா. ஆமா அண்ணே. என்ன சொன்னார்?
இப்ப பகவானே, சாட்சாதி சிவபெருமா.
ஆமாம்மா.
ஏன் சொல்லல?
ஏய்.
உனக்கு இந்த ஆதி பொண்ணு கையில இல்ல.
கையில இல்ல.
யாரையாவது பிடிச்சு நான் பலி போட்டுருவேன்.
ஆமா.
ஆனா பூலோகம் போகணும்னு சொன்னா
ஓடு. ஆமா. தாத்தா போடு. தாத்தா போடு. தாத்தா போடு.
இந்த ஆதி பொண்ணு கையில இல்ல.
ஆமா.
உனக்கு யாரையாவது பிடிச்சு பலி போட்டுருவேன்.
சாபாஷ்.
நீ பூலோகம் போனேன்னு சொன்னா உனக்கு வருடத்துக்கு 1000 குடவிழா நடக்கும்.
அம்மா. சாபாஷ்.
1000 குடவிழா நடக்கும்.
ஆமா ஐயா.
பூலோகத்துல போய் நீ பலிகள் கேட்டேன்னு சொன்னா உனக்கு பலிகள் கொடுப்பாங்களா?
ஆமா. ஆமா. ஏன் கொடுக்க மாட்டாங்கல்ல?
நரபலியை கொடுத்தேன்னு சொன்னா யாருமே உன்னை வணங்க மாட்டாங்க.
ஆமா ஐயா. ஆமா, பயருவாங்க பயருவாங்க.
ஆமா. அதனால இந்த நரபலி மட்டும் கேட்காத.
சரி. ஆமா ஐயா.
நரையனோட ரத்தம் வேணா தருகின்றேன்.
ஆமா, உனக்கு ஒரு சொட்டு ரத்தம் வேணா தாரேன்.
ஆமா.
என் தங்கம். அதனால நரபலி கேளாத.
கேட்காத.
ஆமா.
அப்படின்னு சொல்லி சாட்சாதி சிவபெருமானுக்கு ஆங்கார கோபத்துல அவரு திருநடனமும் ஆடுகின்றாரு.
சரி. ஆமா ஐயா. ஆமா. சரி.
திருநடனம் ஆடுகின்ற போது கால்ல இருந்து சிலங்கு தொழில் கணீர் என்று தெரித்து ஓடுகின்றது.
ஆமாம்மா.
கணீர் என்று தெரித்த போது அதுல இருந்து ஒரு பாலகன் பிறக்கின்றார்.
ஆமா. பிறக்கின்றான் பிறக்கின்றான்.
எப்படி பிறக்கின்றார்?
எப்படிம்மா?
மகுடமும் கத்தியோட வந்து பிறக்கின்றார்.
சரி.
மகுடமும் கத்தியோட பிறந்து பகவானிடம் ஓடி வருகின்றார்.
ஆமா ஐயா. ஓட்டமா ஓடி வாரா.
ஐயா பகவானே, எங்களை பிறவி செய்த காரணம் என்ன?
ஏ பகவானே, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படின்னு கேட்ட போது அப்போ தான் சொல்லுகின்றார் சாட்சாதி சிவபெருமான்.
ஆமா. என்ன சொன்னாரு?
ஏ பாலர்களே,
அப்படி இருக்கிற போது இந்த பொன்னான நேரத்திலே
சரி.
சீமையெல்லாம் பேரும் புகழும் படைத்த சீதபற்ப நல்லூர்.
ஆமா. ஆமா.
இந்த சீதபற்ப நல்லூர்ல எல்லா மக்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தெய்வம் நம்மளுடைய குல தெய்வம்
சரி. சரி. அழிப்பாச்சி மாடசாமி.
அகிலமெல்லாம் பேர் பெற்ற அழிப்பாச்சி மாடசுவாமி.
ஆமா.
இந்த அழிப்பாச்சி மாடசுவாமி வாசலிலே நம்மளது பாப்பாக்குடியை சேர்ந்த ஆனந்த ஜோதி
சரி. ஆமாம்மா.
அண்ட் ஆனந்த ஜோதி சூர்யா வில்லிசை குழுவை பாராட்டி இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
ஆமா. சூர்யா சூர்யா சபாஸ். ஆமா ஐயா.
இந்த கோவில் வரிகாரர்கள் சார்பாகவும் விழா கமிட்டியுடைய சார்பாகவும் நமக்கு 6 பேர்களுக்கும் அழகான மாணிக்க மாலை.
ஆமா ஐயா. ஆமாம்மா. மாணிக்க மாலை.
அதான் சொல்லுவாங்க ஐயா.
என்ன ஐயா?
இந்த சபையில நம்ம வாங்கின பத்தில மாலை.
ஆமா.
இந்த மாலை 1 கோடி ரூபாய் பெறும்.
ஓ, 1 கோடிக்கு பெறும்.
வாடாமல்லி, வடமல்லி, சூடாமல்லி, சுடர்மல்லி, மல்லிகை, முல்லை, இருவாச்சி, அவ்வந்தி, செவ்வந்தி, அடுக்கு ரோஜா, பாரிசாதம், சிவப்பு ரோஜா, வெள்ளை ரோஜா, இப்படி பலவிதமான பூக்களை எடுத்து மாலையாக தொடுத்து நம்ம 6 பேர்களுக்கும் இந்த மகாபெரிய சபையிலே வந்து இந்த அலிப்பாச்சி சொல்லுடைய வாசல்ல வந்து இந்த கோவில் வரிதாரர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
சரி. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
6 பேருக்கு அழகாக மாணிக்க மாலையை போட்டு அது மட்டுமல்ல, ரூபா பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா?
ஆமா. என்ன
1001.
ஓ, 1001.
நமக்கு 1001 ரூபாய் அன்பளிப்பாக அள்ளி கொடுத்துக்கிறார்கள்.
ஆமா.
இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கோவில் வரிதாரர்கள் சார்பாகவும்.
சரி.
அப்பேற்பட்ட சீமான்கள் எப்படி வாழ வேண்டும்?
ஆமா. இந்த ஊர் மக்கள், இந்த வரிகாரர்கள், குடும்பங்கள கோத்திரமெல்லாம், வழி வழி வம்சமெல்லாம் எப்படி எப்படி வாழ என்று சொன்னா வாழ வேணும், வளர வேணும், வளர வேணும், வளர்வோருக்கு சன்னதி போல் வளர வேண்டும், வளர வேண்டும்.
ஆமா. ஆமாம்மா. சொல்லுங்க. எப்படி எப்படி வாழ வேண்டும்?
மூங்கில் போல அன்ன சூழ்ச்சி, அன்ன சூழ்ச்சி, முசியாமல் வாழ வேண்டும். அன்ன சூழ்ச்சி. எந்த இடம் சென்றாலும் தங்கமுகமாக வேண்டும். அவங்க செய்யும் தொழில் பெருக வேண்டும். அவங்க சீமானாக வாழ வேண்டும். மக்களோடு மருமக்களோடு மாங்கனியோ தரிக்க வேண்டும். பேரனோடு பேத்தியோடு குடும்பமாது பெருக வேண்டும். பட்டியாது பெருக வேண்டும். வாழ்வானே பொங்க வேண்டும். இந்த மாயண்டி கிருபையாலே மாயாண்டி கிருபையாலே கோடி காலம் வாழ வேண்டும். மாயாண்டி கிருபையாலே, மாயாண்டி கிருபையாலே, கோடி காலம் வாழ வேண்டும். குடும்ப குல கோத்திரமெல்லாம், வழி வழி வம்சமெல்லாம், எந்த இடம் சென்றாலும், தங்க முகமாக திரும்ப வேண்டும்.
ஆமா. வம்சமெல்லாம், ஆமா, ஆமம்மா.
அவங்க செய்யும் தொழில் பெருக வேண்டும்.
ஆமா, தொழில் பெருக வேண்டும்.
சீமானாக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
மக்களோட மருமக்கமார், மாங்கலியும் தழைக்க வேண்டும்.
மருமக்கமார் தழைக்க வேண்டும்.
பேரனோட பேத்தியுமாக, குடும்பம் அது பெருக வேண்டும்.
ஆமா, ஆமம்மா.
பட்டி அது பெருக வேண்டும்.
பெருக வேண்டும்.
பால் பானை பொங்க வேண்டும்.
ஆமா.
யாரு கிருபையால?
அம்மா, இந்த அழிப்பாச்சி மாயாண்டி சுடல.
அழிப்பாச்சி மாயாண்டி சுடலை கிருபையால.
ஆமையா.
கோடி காலம் வாழ வேணும், வாழ வேணும் வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற போது, பார்த்தார்கள் இந்த பாலர்கள்.
ஆமையா, ஆமா.
பகவானிடம் ஓடி வந்து, ஐயா பகவானே, என்ன பிறவி செய்த காரணம் என்ன?
ஓடி வந்து, என் பகவானே, ஆமா, என்ன எதுக்காக பிறவி செய்தீங்க?
ஆமா.
அதை மட்டும் சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லி, மகுடமும் கத்தியோடு ஓடி வந்து கேட்கின்றார்கள்.
சரி. ஆமா.
அப்போதான் சாட்சாதி சிவபெருமான் சொல்கின்றார்.
என்ன சொன்னார்?
ஏ பாலர்களே, கால் சலங்கையிலிருந்து, கணீர் என்று தெறித்ததாலோ, உங்களுக்கு பெயர் நாம என்ன பெயரு?
ஏ பாலர்களே, ஆமா, சரி, என்ன பேர் அம்மா?
கணியா பிள்ளை என்று ஒரு பெயரு.
ஓ, உனக்கு கணியா பிள்ளை என்று ஒரு பேர்.
அது மட்டுமல்ல, மகுடமும் கத்தியோட பிறந்ததாலும், உங்களுக்கு மகுடக்கார பிள்ளை என்று பெயரு.
வேற என்ன? ஆமா ஐயா, ஓ, மகுடக்கார பிள்ளை என்று ஒரு பெயர்.
ஆமா. பெயர் நாமம் கொடுத்து.
ஆமம்மா.
அப்போதான் கேட்டாங்க மகுடக்கார பிள்ளை.
என்ன கேட்டாங்க?
ஐயா பகவானே, எங்களை பிறவி செய்த காரணம் என்ன?
என்ன? ஆமா, எதுக்காக எங்களை பிறவி செய்தீங்க?
ஆமா. அப்படின்னு கேட்கின்றார்கள்.
சரி.
அப்படி மகுடக்கார பிள்ளைகள் கேட்டபோது, அப்போதான் யாரு சொல்லுதா?
ஆமாம்மா, யார் சொல்றா?
சாட்சாதி சிவபெருமான் சொல்கின்றாரு.
என்ன சொன்னார்?
ஏ மகுடக்கார பிள்ளைகளே, அந்த இருக்கார் பாரு என் மகன்.
ஏ என்ன? ஓ, அதான் உங்க மகனோ?
யாரு யாரு?
அம்மா, அழிப்பாச்சி மாயாண்டி சொல்லல.
அழிப்பாச்சி மாடசாமி.
ஆமா.
அதுதான் என் மகன்.
ஓ, உங்க புள்ள. சரி.
அவர் எப்படி நிக்காரு?
எப்படி இருக்காரு?
விண்ணுக்கும் மண்ணுக்குமா நிக்காரு.
ஆமா, விண்ணுக்கும் மண்ணுக்குமா நிக்கார்.
இந்த அழிப்பாச்சி மாடசாமி.
ஆமா.
விஸ்வரூபம் எடுத்து நிக்காரு.
ஆமா ஐயா.
அப்பதான் சொல்றாரு சாட்சாதி சிவபெருமான்.
சிவபெருமான்.
என்ன சொல்றாரு?
ஏ என்னம்மா?
ஏ மகுடக்கார பிள்ளைகளே.
ஏ மகுடக்கார பிள்ளைகளே.
அதுதான் என் மகன்.
ஓ, அதுதான் உங்க பிள்ளை.
அந்த அழிப்பாச்சி மாடசாமி தான்.
பார்க்க லட்சணமா இருக்கான். ஏப்பா பிள்ளைன்னா?
சரி.
மூக்கும் புள்ளியும் லட்சணமா இருக்கா.
அதுதான் என் மகன்.
சரி.
என் மகனுக்கு.
ஆமையா.
நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
8 நாள் விரதம் இருந்து காப்பு கட்டி.
ஆமா.
என்ன செய்ய வேணும்?
என்ன செய்யணும்?
8 நாள் விரதம் இருந்து.
இருந்து.
காப்பு கட்டி.
ஆமாம்மா.
என் மகன் யாருக்கு?
யாருக்கு? நம்ம அழிப்பாச்சி மாயாண்டி சுடலைக்கு.
இந்த அழிப்பாச்சி மாயாண்டி சுடலைக்கு.
ஆமா.
நீங்க 21 சொட்டு ரத்தம் பலி கொடுக்க வேணும்.
ஓ, 21 சொட்டு ரத்தம்.
ஆமா. அப்படின்னு சொன்ன பார்த்தார்கள் யாரு?
சாபாஸ். யாரம்மா?
கனியா பிள்ளைகள் பார்த்தாங்க.
சரிதான்.
ஐயா பகவானே.
என்ன?
உங்க மகன் மாயாண்டிய பார்க்கும்போது எங்களுக்கு அங்கமெல்லாம் நடுங்குது ஐயா.
ஆமாம்மா. ஆமா, அங்கமெல்லாம் கிடு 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 கிடுன்னு பதறுது.
அவரு விண்ணுக்கும் மண்ணுக்குமா நிக்காரு.
நாங்க பூனைக்குட்டி மாதிரி இருக்கோம்.
ஆமா. அவரை பார்க்கும்போது எங்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சுவார் போல தெரியுது.
சரி. அவர் மொழிய பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு.
ஆமா. நீங்க அவருக்கு எங்க 21 சொட்டு ரத்தத்தை பலி கொடுக்க சொல்லுதீங்க.
அவர் முன்னால போய் நாங்க எப்படி நிக்க முடியும்?
இந்த அழிப்பாச்சி மாயாண்டிய பார்க்கும்போது எங்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சுவார் போல தெரியுது.
ஆமாம்மா. ஆமா, நாங்க ரத்தம் கொடுக்கணும்னு அவர் எங்க ரத்தத்தை உறிஞ்சிருவாரு.
ஆமா. அப்படின்னு யார் சொல்லுதா?
அம்மா, இந்த கனியா பிள்ளைகள்.
கனியா பிள்ளைகள் சொன்ன போது பார்த்தார் பகவான்.
சரி. ஆமாம்மா.
ஏ கனியா பிள்ளைகளே.
என்ன, என்ன?
நீங்க மகுடத்தை எடுத்து தட்டுகின்ற போது.
ஆமா, நீங்க மகுடத்தை எடுத்து தட்டத்தான்.
ஆமா.
என் பிள்ளை தலையை ஆட்டிடுவான்.
நீங்க மகுடத்தை எடுத்து அடிக்கும் போது.
ஆமையா.
என் அழிப்பாச்சி மாடசாமி உங்ககிட்ட பச்சிளம் புள்ள போல தவந்து வருகின்றார்.
என்ன செய்வாரு? நல்லா குனிஞ்சு குனிஞ்சு விளையாடுவாரு.
ஆமா. அதனால அவரை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம்.
சரி. நீங்க அஞ்சண்டா அசரண்டா.
அது பகவான் சொல்ல வாக்கு.
சபாஸ்.
அது வாக்குனால தான்.
ஆமா.
இன்னைக்கும் ஒன்னா விளையாடுவாரு.
நம்ம கனியாம்பிள்ளை கழுத்தை கோர்த்து விளையாடும்.
ஆமா. யாருக்குமே கேட்க மாட்டாரு.
ஆமா ஐயா.
யார் யாரு?
நம்ம
அழிப்பாச்சி மாடசாமி.
சபாஸ்.
அந்த கனியா பிள்ளைகிட்ட மட்டும் சொன்னடி கேட்பாரு.
கேப்பாரு, கேப்பார்.
ஆமா. அதனால பார்த்தாரு பகவான்.
ஆமா. பகவான்.
ஏ அழிப்பாச்சி சுடல.
ஏன் சுடல.
இனிமையாவது ஊருக்கு போக போறியாப்பா?
அப்பா, எல்லாம் திருப்தியா போச்சு.
பூலோகம் போறியாப்பா?
நான் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து போறேனே. எப்பா, அவ்வளவுதான். சாப்பிட போகுது. ஆமா, என்ன செய்யணும் தெரியும்.
சொன்னா மறக்க முடியுமா ஐயா?
பொறுமையா.
போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
கேமரா ஒன்றும் இல்லை ஜீரா.
எப்படி ஆஃப் பண்ணணும்? இதா. இதா.